அன்பார்ந்த நண்பர்களே, தோழர் நாமு தமிழ்மணி அவர்கள் பேசுகிற போது நார்வே பற்றி அது இன்னொரு அமெரிக்கா என்று பிரபாகரன் குறிப்பிட்டதாக கூறினார். 2002 அக்டோபரில் மானுடத்தின் தமிழ்கூடல் என்ற மாநாடு யாழ்ப்பாணத்தில் விடுதலை புலிகளினுடைய பண்பாட்டுக் கழகத்தினால் நடத்தப்பட்ட போது கவிஞர் இன்குலாப், ஓவியர் மருது, இயக்குனர் புகழேந்தி, தொல் திருமாவளவன், நான் என்ற 5 பேர் அந்த மாநாட்டில் பங்கேற்றோம். மாநாட்டில் பங்கேற்றுவிட்டு அந்த யுத்தத்தினாலே பாதிக்கப்பட்ட பகுதிகளை எல்லாம் ஒரு வாரம் பார்வையிட்டோம். கடைசியாக திரும்புகிற நாளில் போராளிகளுடைய தலைவர் பிரபாகரனுடன் மதிய உணவு அருந்திவிட்டு பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது பிரபாகரனிடம் ஒரு கேள்வியை நாங்கள் எழுப்பினோம். நார்வே மூலமாக இந்த அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது, நீங்கள் நார்வேயை நம்புகிறீர்களா என்று கேட்டோம். அதற்கு பிரபாகரன் உலகம் முழுவதும் நடைபெறுகிற அரசியல் நிகழ்வுகளை எல்லாம் விளக்கிவிட்டு அதில் அமெரிக்காவின் ஒற்றை மைய உலகமாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிற அமெரிக்காவை பற்றி சொல்லிவிட்டு, இஸ்ரேல் அமெரிக்காவின் கொடூர முகம், நார்வே அமெரிக்காவின் மென்மையான முகம் என்றார். ஒரு மிகுந்த அரசியல் தெளிவோடு அதை தெளிவான வார்த்தைகளோடு வெளிப்படுத்தினார். இதை பற்றியெல்லாம் மிக தெளிவாக ராஜதந்திரத்தோடு இந்த அமெரிக்க ஏகாதிபத்தியத்தையும் மற்றவை பற்றியும் ராஜபக்சே புரிந்து கொண்டிருக்கிற அளவுக்கு கூட கடைசி காலத்தில், இறுதி காலத்திலே நம்முடைய போராளிகள் எப்படி அமெரிக்காவை நம்பினார்கள் என்பதைத்தான் இன்னும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதிலே அமெரிக்காவின் சதி மட்டுமல்ல, தோழர் தமிழ்மணி அவர்கள் குறிப்பிட்டது போல சர்வதேச நாடுகளின் அனைத்துலக நாடுகளின் சதியும் இதிலே அடங்கியிருக்கிறது.
2009 மே 19 நிகழ்வுக்கு பின் ஐநா மன்றத்திலே மனித உரிமை மீறல் தீர்மானம் இலங்கையின் மீது கொண்டு வரப்படுகிற போது இலங்கைக்கு ஆதரவாக இலங்கை மனித உரிமை மீறல்களை நிகழ்த்தவில்லை, பயங்கரவாதிகளை மட்டுமே அழித்திருக்கிறது என்ற யார் அந்த இன அழிப்பு போருக்கு பின்னணியாக துணையாக நின்று எல்லா உறுதுணையும் செய்தார்களோ அந்த இந்தியாவினுடைய தூண்டுதலால் கியூபா இலங்கைக்கு ஆதரவாக அந்த தீர்மானத்தை கியூபா கொண்டு வந்தது. 1959 நண்பர்களே, கியூபா விடுதலை பெற்ற போது விடுதலை கொண்டாட்டத்திலே ஒடுக்கப்பட்ட நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள். விடுதலைக்காக போராடுகிற தலைவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். ஒன்றை கவனிக்க வேண்டும் நண்பர்களே, விடுதலைக்காக போராடுகின்ற இயக்கங்களுடைய தலைவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள், அதாவது மக்களின் தலைவர்கள். ஆனால் இந்த விடுதலை போராட்டங்களை ஒடுக்குகிற அரசுகளின் தலைவர்கள் அங்கே அழைக்கப்படவில்லை. எனவே ஒடுக்கப்படுகிற மக்கள், விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிற மக்கள் எங்கெங்கே போராடுகிறார்களோ அவர்களுக்கு துணையாக நாங்கள் செல்வோம், இருப்போம் என்று அந்த விடுதலை நாளிலே கியூபாவினுடைய அதிபர் தோழர் பிடல் காஸ்ட்ரோ அறிவிக்கிறார். அறிவித்துவிட்டு தனக்கு அருகிலேயே சின்னஞ்சிறு நாடான நமீபியா அந்த தலைவருடைய கையை தூக்கி எங்களுடைய அடுத்த விடுதலை போராட்டத்திற்கான உதவி இவர்களுக்குத்தான் என்று அறிவிக்கிறார். எப்படி தெற்கு சூடான் விடுதலை பெற்ற போது நாடு கடந்த தமிழீழ அரசினுடைய தலைவர் ருத்ரகுமாரன் அவருடைய பிரதிநிதிகள் அழைக்கப்பட்டார்களோ அதை போல கியூபா விடுதலை பெற்ற நாளிலே மக்கள் தலைவர்கள் அழைக்கப்பட்டார்கள். நமீபியாவிற்கு ஆயுதங்கள் தரப்பட்டன, மருந்துகள் கொடுக்கப்பட்டன, நிதி உதவி செய்யப்பட்டன. ஆனால் நமீபியா ஒன்றே ஒன்றை மட்டும் கேட்கவில்லை, எங்களுக்கு போராளிகள் வீரர்களை அனுப்புங்கள் என்று கேட்கவில்லை. ஆகவே அந்த நாட்டிலே மிகப்பெரிய விடுதலை போராட்டம் நடந்தது. அதற்கு துணையாக கியூபா நின்றது. நமீபியா வெற்றி பெற்றது. நமீபியாவினுடைய விடுதலை போராட்டத்தில் அந்த வெற்றி விழாவில் பிடல் காஸ்ட்ரோ கலந்து கொள்கிறார். கலந்து கொள்கிற போது அங்கே அங்கோலாவினுடைய விடுதலை போராட்ட வீரர் சமீரா இருக்கிறார். சமீரா.
அவருடைய கைகளை உயர்த்தி அடுத்த எங்களுடைய விடுதலை போராட்டத்திற்கான அடுத்த உதவி இவர்களுக்கு என்று அறிவிக்கிறார். அங்கோலாவிற்கு எல்லா உதவிகளும் செய்யப்படுகின்றன. எங்களிடம் போராளிகள் போதுமானவர்களாக இல்லை, ஆகவே நீங்கள் உங்களுடைய இராணுவ வீரர்களை அனுப்புங்கள் என்று கியூபாவிடம் நமீபியா அங்கோலா கேட்கிறது. பிடல் காஸ்ட்ரோ 30,000 இராணுவ வீரர்களை அங்கோலாவுக்கு அனுப்புகிறார். 9 ஆண்டுகள் அந்த விடுதலை போராட்டம் நடக்கிறது. அங்கோலா விடுதலை பெறுகிறது. அப்போது அமெரிக்கா சொல்கிறது, அங்கோலாவை கியூபா ஆக்கிரமித்திருக்கிறது, அங்கோலாவினுடைய கனிம வளங்களை சுரண்டுவதற்காக கியூபா தன்னுடைய படையை அனுப்பியிருக்கிறது என்று அமெரிக்கா சொல்கிற போது காஸ்ட்ரோ பதில் சொன்னார், கனிம வளங்களை சுரண்டுவது, வேட்டையாடுவது, அதற்காக அந்த மக்களை ஒடுக்குவது என்பது அது அமெரிக்காவின் வேலை, நாங்கள் செய்ய மாட்டோம், எங்களுக்கு அது நோக்கம் அல்ல, அந்த நாடு விடுதலை பெற வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் என்று தெளிவாக வைக்கிறார். நண்பர்களே, விடுதலை பெறுவதற்காக எந்தெந்த நாட்டினுடைய மக்கள் போராடுகிறார்களோ அவர்களுக்கு பக்கமாக நின்ற அதே கியூபா விடுதலை போராட வீரர்களை அடக்குகின்ற பயங்கரவாத அரசுகளுக்கு எதிராக நின்ற அதே கியூபா விடுதலை போராளிகளை ஒடுக்கி அழித்த அந்த மக்களை கொன்று குவித்த இலங்கைக்கு ஆதரவாக நின்றதுதான் மிகப்பெரிய வரலாற்று பரிதாபம். இதுபோன்று இடதுசாரியாளர்களையும் இடதுசாரி நாடுகளையும் கைக்குள் போடுவது அல்லது கைவசமாக்கிக் கொள்வது என்பது இலங்கைக்கு கைவந்த ராஜதந்திரம். இப்போதும் கூட இந்தியாவை பயன்படுத்தி தோளிலே ஏறிய செல்லப்பிள்ளை காதை கடிப்பது போல இந்தியாவிற்கு என்னென்ன தொல்லைகள் கொடுக்க வேண்டுமோ அத்தனையும் செய்து கொண்டிருக்கிறது இலங்கை. இந்த ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் விளக்கிவிட்டு நிறைவு செய்ய விரும்புகிறேன் நண்பர்களே. இலங்கையில் ஈழத்தமிழர்களுக்கான சுயநிர்ணய உரிமையை அங்கே இருக்கிற வலதுசாரிகள் முதலில் கேட்கவில்லை. அந்த உரிமைக்காக போராடிய தமிழரசு கட்சியோ அல்லது தமிழரசு கட்சியின் தலைவர்களோ அதை பற்றி பேசவில்லை. ஈழத்தமிழர்களுக்கான விடுதலை பற்றி முதலில் பேசியவர்கள் அந்த நாட்டின் இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சிகள். 1944 அக்டோபர் மாதம் இலங்கை பொதுவுடைமை கட்சிக்கு அப்போது தலைவராக இருந்தவர் டாக்டர் S.A. Wickremesinghe. Peter Kanaman அந்த கட்சியினுடைய செயலாளர். இலங்கையில் தமிழர்கள் பிரிந்து செல்லலாம் என்ற தீர்மானத்தை கம்யூனிஸ்ட் கட்சி 1944 அக்டோபரில் நிறைவேற்றுகிறது. இலங்கை தமிழர் நீண்ட வரலாறு கொண்ட தேசிய இனத்தினர், இது அவர்களுடைய தீர்மானம். வளர்ச்சியடைந்த தேசிய இனம் பிரிந்து செல்வதற்கான உரிமைகள் அனைத்தும் தமிழினத்திற்கு உண்டு. தேசிய சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் தமிழர்கள் பிரிந்து சென்று தனியரசு அமைக்கலாம் என்று 1944 இலங்கை பொது உடைமை கட்சி தீர்மானம் நிறைவேற்றுகிறது. நண்பர்களே, இலங்கை பொது உடைமை கட்சி அதை செய்வதற்கு முன்னாலேயே இந்திய பொது உடைமை கட்சி அதை செய்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாட்டிலும் தேசிய இன பிரச்சனைகள் எவ்வாறு கொழுந்து விட்டெரிகின்றன என்பதை கண்டறிகிற போது அதை இவர்கள் செய்திருக்க வேண்டும். லெனினுடைய தேசிய இன பிரச்சனையின் அடிப்படைகள் என்ற நூலை இவர்கள் சரியாக உள்வாங்கியிருப்பார்களேயானால் இந்த தீர்மானத்தை இந்திய பொது உடைமை கட்சி அப்போது நிறைவேற்றியிருக்க வேண்டும். நண்பர்களே, ஒரு மொழி கொள்கையை 1955 பண்டாரநாயகா பிரதமராக இருக்கிற போது கொண்டு வருகிறார். அப்போது என்.எம். பெரேரா நாடாளுமன்ற உறுப்பினர், இடதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். பண்டாரநாயகாவை பார்த்து நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது பெரேரா சொல்லுகிறார், நீ இன்று ஒரு மொழி திட்டத்தை கொண்டு வருகிறாய், எதிர்காலத்தில் தமிழர்கள் உனக்கு சிலை அமைத்து கொண்டாடுவார்கள். ஏனென்றால் ஒரு மொழி திட்டத்தை கொண்டு வந்ததன் மூலம் ஒரு மொழியை ஒடுக்கி, ஒரு இனத்தை ஒடுக்கி எங்களுக்காக தனிநாட்டை நீ கொடுத்தாய் என்பதற்காக அவர்கள் உன்னை கொண்டாடுவார்கள். நாடு பெரிய உதவி செய்தாய் என்பதற்காக தமிழர்கள் கொண்டாடுவார்கள் என்று கேட்கிறார். பிறகு அதே மொழி சட்டத்தை எதிர்த்து இலங்கையில் இரண்டு மொழிகள் ஆட்சி மொழிகளாக இருக்க வேண்டும் என்று கொல்வினார் டி சில்வா என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் முன்மொழிகிறார். முன்மொழிந்துவிட்டு பேசுகிறார், மொழி இரண்டென்றால் நாடு ஒன்று, மொழி ஒன்றென்றால் நாடு இரண்டு. இது இலங்கை பொது உடைமை கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பேசியது. மொழி இரண்டென்றால் நாடு ஒன்று, மொழி ஒன்றென்றால் நாடு இரண்டு. சரி, இந்த உரையாடலின் தொடர்பாக தொடர்ச்சியாக, இந்த விவாதத்தின் தொடர்ச்சியாக நாடாளுமன்ற அவையிலே இருந்து வெளியே வருகிற போது பண்டாரநாயகாவை பார்த்து என்எம் பெரேரா சொல்லுகிறார், நீர் செய்கிற தவறுகளுக்காக நீர் ஒரு முழ கயிற்றிலே தொங்குவீரேயானால் அந்த கயிறு கூட தன்னுடைய தகுதியை இழந்துவிடும் என்று சொல்லுகிறார். நீர் இதுகாரும் செய்து வருகிற தவறுகளுக்காக, அதாவது தமிழர்களுக்கு இழைத்து வருகிற தவறுகளுக்காக நீர் ஒரு முழ கயிற்றிலே தொங்குவீரேயானால் அந்த கயிறு கூட தனக்கான பெருமானத்தை இழந்துவிடும் என்று சொல்கிறார். இது ஊடகங்களிலே வெளிவந்திருக்கிறது, வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, அந்த பொது உடைமை கட்சியிலே இன்றைக்கு சோரம் போன WA Wickremesinghe என்பவர், அவருடைய தலைமையிலே ராஜபக்சே இந்தியாவுக்கு மே மாதம் ஒரு குழுவை அனுப்புகிறார். ஏனென்றால் ராஜபக்சேக்கு தெரியும், இங்கே தமிழ் தேசியம் பேசுகிற